வணக்கம் அன்பு நண்பர்களே. Pongal பண்டிகைக்கு இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில இந்த வருஷ பொங்கலுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பொருட்கள்ல என்னெல்லாம் கிடைக்கும்? ஆயிரம் ரூபா கிடைக்காதுன்னே சொல்லிட்டாங்க. அப்படின்னா வேற என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், பொங்கலுக்கு வேற என்ன ஸ்பெஷலாக தமிழக அரசு செய்ய போகுது அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகை அப்படின்னா Pongal திருநாள். அதை தான் அதனால தான் நம்ம அதை வந்து தமிழர் திருநாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தமிழர் திருநாளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் Pongal விழா கொண்டாடுறதுக்கு ஏதுவாக Pongal பரிசு பொருட்களோட குறிப்பிட்ட அளவு தொகையும் வழங்குறது அப்படிங்கிறது தமிழக அரசுடைய ஒரு மரபாவே அண்மை காலமாக இருந்து வருது. உச்சபட்சமாக பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரம் ரூபாய் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சியில் முதல் முறை வந்தபோது கூட Pongal பரிசு தொகுப்புக்கு தொகையும் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் நடப்பாண்டில் நிதி சுமையை காரணம் காட்டி ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னா அதே நேரத்தில் பொங்கலுக்கு கிடைக்குமா அப்படின்னா இன்னொரு வகையில் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, makalirurimaithokai திட்டம் சற்றேறக்குறைய ஒன்னேகால் கோடி பேருக்கு இந்த தொகை போயிட்டு இருக்கு. அப்படி தொகை போயிட்டு இருக்கவங்களுக்கு வழக்கமாக பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளில் இந்த தொகை போகுது. ஆனால் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் முன்கூட்டியே ஆயிரம் ரூபாயே கொடுக்க போகிறாங்க Pongal பரிசு பொருட்களோட சேர்த்து. அதே நேரத்தில் வங்கி கணக்கில் வரவு வைக்கிற விதமாக அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வந்துடும் அப்படின்னு நான் சொல்லலை, அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்கார். சரி, அப்படின்னா Pongal பரிசா என்னெல்லாம் கிடைக்க போகுது இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய Pongal பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி இருக்கும், ஒரு கிலோ சர்க்கரை இருக்கும், ஒரு முழு கரும்பு இருக்கும். அவ்வளோதான். இது எங்களுக்கு வாங்க தெரியாதாங்க, எப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஏங்க தரல அப்படின்னு கேட்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வேற என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவச வேட்டியும் இலவச சேலையும் கிடைக்கும். ஸோ இந்த வகையில் Pongal பரிசு தொகுப்புக்காக இந்த முறை ஆயிரம் ரூபாய் இல்லை அப்படிங்கிறது தமிழக மக்கள் தலையில் இறங்கின இடி மாதிரி அவர்களுக்கு வருத்தத்தை தந்திருக்கு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். பார்க்கலாம் அடுத்தடுத்து அரசினுடைய திட்டங்கள் என்னெல்லாம் செயல்படுத்துறாங்கிறத பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.